வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வீடியோ, சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுசாக இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரிஞ்சு. அப்புறம் ரெண்டு மூணு நாளாக வீடியோஸ் போட முடியல நண்பர்களே. கொஞ்சம் கோல்டு கிளைமேட்டில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கனால த்ரோட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாய்ஸே வேறு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனி ரெகுலராக முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க உட்காந்து பேசுகிறப்ப. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தோகமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு பதினோரு ஏக்கர் மொத்தமாக இருக்குது. இந்த பதினோரு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. சுற்றியும் உங்களுக்கு இந்த ஏரியா பக்கத்துலலாம் விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, அப்படி இல்லாட்டி ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இது மாதிரி இதுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ் ஆகிக்கும். தென்னை மரங்கள்லாம் தூரத்தில் தெரியும் பாருங்கள். தோப்புகள்லாம் நிறையா இருக்குது இந்த ஏரியாவில். செம்மண் பூமி, நீர் வளமும் உங்களுக்கு போரில் போட்டால் உங்களுக்கு மேலாப்புலேயே தண்ணி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.